சார், நீங்கள் வெப் சீரிஸ் ஏதாவது ஒன்று யோசிச்சு இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த ஐடியா இருக்கா? எதனால் அது இப்போ வரைக்கும் அப்படி ஒன்று ப்ளாட்டுக்குள்ளே வரலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லை ஃப்ராங்காக சொல்லணும்னா.
ம்.
பட் நானும் எந்த வெப் சீரிஸும் எனக்கு லைக் ஒன்றும் எனக்கும் மேபி நான் அந்த ஐடியாவில் இல்லை, நான் அது ஓப்பனாக இல்லாதனால நான் எனக்கு அது இன்னொரு யாருமே வந்து அப்ரோச் பண்ணலை.
அது ஓகே.
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வந்துச்சு. பட் நான் அது பெரிய அப்போ நான் படங்கள் பண்ணிட்டு இருக்கனால நான் அதை கேட்கல.
ஓகே.
ஸோ யா ஸோ எனக்கு என்னன்னா வெப் சீரிஸ் பண்ணுறது ஓகே, பட் எனக்கு அது அதுக்கு ஒரு டைம் இருக்குல்ல, அந்த அந்த டைமில் ஒரு ரெண்டு படம் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும் எப்போவுமே.
ஓகே.
ஏன்னா என்னோட பிகினிங்ல ஃபர்ஸ்ட் டூ ஃபிலிம்ஸுமே நான் it was like நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்.
ஸோ அதனால நிறைய படங்கள் இப்போ பண்ணணும்னு அந்த ஒரு அந்த ஒரு ஃபோக்கஸில் இருக்கேன். ஸோ அதனால மேபி.
என்னுடைய இந்த படத்துக்கு Pon Ondru Kanden என்னுடைய சினிமாட்டோகிராஃபர் பகத், அவர் என் கூட அனந்தமும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் ஆக்சுவலி வந்து ராஜீவ் மேனன் சாருடைய அசிஸ்டன்ட், மைண்ட் ஸ்க்ரீனில் தான் படித்தார். அண்ட் ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரிலி டேலண்டட் யங்ஸ்டர். ஸோ என்ன எனக்கு வந்து ரொம்ப ஒரு அஹ், ஒரு பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சு. Because எனக்கு எனர்ஜி கொஞ்சம் கம்மியானாலும் அவர் வந்து அப்படி புஷ் பண்ணி you know he will work. And ரொம்ப ரொம்ப அதிகம் பேசாதவர், பட் ஆனால் ரொம்ப என் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ட்ராவல் பண்ணார். லிட்ரலி நிஜமாவே என்னுடைய என்னுடைய பலமா இருந்துட்டு அவர் ட்ராவல் பண்ணாரு. தென் என்னுடைய எடிட்டர் சதீஷ் சூர்யா, ஹீஸ் நான் என்னுடைய அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்னுடைய க- கண்ணாமூச்சி என்னடா தான். இண்டிபெண்ட் ப்ராஜெக்ட், ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்ணாமூச்சி என்னடா தான். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய படங்கள், சுதா சுதா கொங்கரா படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ இன்ஸ்பெக்டர் ரிஷியும் அவர் தான் பண்ணியிருக்காரு.
Okay.
So he and I are ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. அண்ட் அந்த அந்த ஒரு கெமிஸ்ட்ரி நான் சொல்லவே வேண்டாம். நான் வந்து ஓகே டா ஃபுட்டேஜ் வந்திருக்கு சதீஷ் பாருடா அப்படின்னா ஓகே நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடிட் பண்ணி வச்சுட்டு நான் போய் ஒன்லி இதுதான் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு சிங்க் இருக்கு. என்னுடைய art director, production designer Surya Rajeevan, youngster, அதாவது இன்னும் அவங்கெல்லாம் தேர்ட்டிஸ்லேயே இல்லை. ஓகே, he and அனந்தம் அவர் பண்ணும்போது he was twenty five.
Okay.
Okay, and அந்த அந்த செட்டு அவர் வந்து கிரியேட் பண்ணதுன்றது extraordinary and is very young talent. அதுக்கப்புறம் என்னுடைய கோ ரைட்டர் பற்றி சொல்லணும், ரீமா ரவிச்சந்தர். ஆஹ் அனந்தமும் she co wrote with me, என்னோட கோ ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். இதுக்கும் she is the co screenplay writer. And இன்னும் அடுத்த வர ப்ராஜெக்ட்லையும் she is the co. So என்னுடைய ஒரு ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட்ல we both have written together the screenplay. Story of course is my idea.
கண்டிப்பாக.
And அதுலேருந்து we develop it. So இது இருக்கு. Then we have of course Yuvan sir, technician சொல்லவே வேண்டாம். Then I need to talk about the costumes and look of the film.
Okay.
Jafroon ma'am தான், மிஸ்ஸஸ் யுவன் தான் வந்து costume and styling பண்ணியிருந்தாங்க.
Costume design.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதாவது அது அவங்களுடைய கலர் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய இன்னும் டெக்ஸ்சர்ஸ், கிளாத் டெக்ஸ்சர்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த trailer பார்க்கும்போது whatever that she's done very beautifully.
ம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. இப்போ நீங்கள் அந்த சுந்தரி சாங் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஹோல் ரெட்ரோ ஃபீல், அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the சாங்குக்கு அந்த ஹோல் ஒரு ரெட்ரோ ஃபீல் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ஏற்றபடி தான் அவளுக்கு அந்த காஸ்டியூம் போட்டிருப்பாங்க you know And அந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல அந்த பூ போட்ட
Okay.
Yeah,
அந்த அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது அவங்க இது.
Designs.
அட் the same time இது வந்து ரொம்ப மாடர்னாக ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கணும்னா இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. ஐஷோட ஸ்டைலிங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் you know because அந்த ஒரு பொஹிமியன் கேர்ள், you know ஒரு ஒரு working girl but who's little you know messy and you know ஒரு ஷீஸ் கன்ஃபியூஸ், அந்த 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 அந்த- அந்த ஜென்ரேஷன் அவங்க பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் கண்டிப்பாக ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணியே ஆகணும் அவங்க பண்ண ஒர்க்கு. தென் தென் உதய் தான் சவுண்ட் மிக்ஸ் பண்ணாரு. So Uday is a very senior person, but still எனக்கு வந்து அவங்க எல்லாமே Youngsters தான்.
Junior.
So he did a great job.
Okay.
So anybody else?
வேற அவ்வளோதான். Yuvan sir
Yuvan sir பத்தி நான்
சொல்லிட்டோம்.
சொல்லியாச்சு.
சொல்லவே வேண்டாம்.
யா, அவ்வளோதான்.
ஆமா, அண்ட் இந்த இந்த இது இந்த இந்த படத்துல வந்து எல்லா சாங்குமே ஒரு ஒரு சாங் ஒரு ஒரு லிரிசிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கேஸ்ட்
I have to mention that. இப்போ வந்து என்னம்மா என்னம்மா which is I think ரொம்ப பாப்புலரா இருக்கிறது வந்து விக்னேஷ் ராமகிருஷ்ணா பண்ணியிருக்காரு. சுந்தரி அப்படின்ற சாங் வந்து Niranjan Bharathi has penned the lyrics for that.
எழுதிருக்காரு.
Then இது கவிதை கொட்டுதுன்னு ஒரு பாட்டு இருக்கு, அது சிவானந்த் அவர் வந்து பண்ணியிருக்காரு. தென் அந்த சன்லைட் பட்ட கண்ணுக்கு அது வந்து துரை பண்ணியிருக்காரு. Then which is the fifth song?
Anirudh system
Ah and then yeah and then உன் அழகை ரசித்து பார்க்கன்னு வந்து அ- எங்க இபிஏ வந்து ஹீஸ் அ ரைட்டர், சூப்பர்பா பண்ணியிருக்காரு அது.
இபி,
So, Anirudh Anirudh Krishna அவர் தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் ஒரு you know நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஓகே ஈச் சாங் வேற வேற பர்சனோட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணோம். ஒரு ரெண்டு சாங் கொரியோகிராஃப் பண்ணினது வந்து சதீஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு சாங் நாங்கள் வந்து ஆக்சுவலி டெல்லியிலேயே போய் ஷூட் பண்ணி ஒரு டீமோடயே நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அது Sunlight song.
அதான் அந்த sunlight song.
Okay.
ஏன்னா அது வந்து அது ஒரு அ- அந்த ஒரு ஒரு ஃபங்கி வீடியோ ஸ்டைலாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அங்கே அந்த அந்த டீமோட போய் ஷூட் பண்ணோம் அது. So that was also new experience for us you know to to give a project and say நீங்கள் you visualise it, இது என்னோட ஐடியா அப்படின்னு. So that was very interesting to do that. Then and host of actors you know இப்போ மேத்யூ வர்கீஸ் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அப்புறம் சச்சு அம்மா பண்ணியிருக்காங்க. So she's done a very important role. Deepa Shankar பண்ணியிருக்காங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் அபிஷேக் சங்கர்னு ஒரு பையன், ஸ்மிருதி பரமேஸ்வர், தென் அமிர்தா லக்ஷ்மி, ஸ்வேதா சேகர். So lot of people you know Sachu ச- ச- சச்சு சரஸ்வதின்னு இன்னொருத்தங்க மதர் கேரக்டர்ஸ் இந்த மாதிரி. And lot of people, lot of lot of youngsters you know and எல்லாமே ஒரு ஆக்சுவலி பட் அப்படி பார்த்தோம்னா பட் யாருக்குமே அந்த- அந்த செட்ல வந்து எங்களுக்கு இந்த ஈகோ விஷயமே கிடையாது.
Lot of cast.
Okay.
We all work as a team.
என்னுடைய மற்ற அசிஸ்டன்ட்ஸ் பற்றியும் சொல்லணும், கோவிந்த் அண்ட் பிரதாப். இல்லைன்னா அடிச்சிருவாங்க மேம் எப்போவுமே. ஆ Kajal is my associate director. So இவங்களை பற்றிலாம் சொல்லனா அடிச்சிருவாங்க, என்ன மேம் எங்களை பற்றி சொல்லு. ஸோ ஸோ it was என்னை சுற்றி வந்து யங்ஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க.